கையருகில் பாவை வந்தாள், கண்ணீரண்டில் மாலையிட்டாள். கையருகில் பாவை வந்தாள், கண்ணீரண்டில் மாலையிட்டாள். முல்லை விரிப்பால் வண்ணம் குழைத்தாள், முத்துச்சிரிப்பால் வாவென்றழைத்தாள். அம்மம்மா என்ன சொல்ல அத்தனையும் கண்டதல்ல. அந்த பூங்கொடி பூத்திருந்தா காத்திருந்தா என்னே பார்த்திருந்தா. அங்கே கண்ணால் கண்டேன் பின்னால் சென்றேன் நீதான் என்றேன், வாழ்வே நீதான் என்றேன்.
அந்த மாப்பிள்ளை காதலிச்சான், கைய புடிச்சான், என்னை கைய புடிச்சான். அங்கே முன்னால் நின்றேன், பின்னால் சென்றேன், வா வா என்றான், கூடவே வா வா என்றான்.